ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. நமக்கு தெரிஞ்சது பாதி தெரியாதது பாதின்னு எவ்வளவோ நல்லது பண்ண மனுஷனை காமெடி ட்ரோல் மெட்டீரியலாக்கி நம்ம முன்னாடி காமிச்சதுதான் நம்ம மீடியாக்கள். நம்ம கண்ணு முன்னாடி சிங்கம் மாதிரி ஒரு காலத்துல இருந்த மனுஷனை யாருடைய சுயலாபத்துக்காகவோ காமெடி கண்டென்ட் ஆக்கி மனுஷனை மீம் மெட்டீரியல் ஆக்கி ஒரு ஜோக்கர் தன்னோட கடைசி காலத்துல ஒரு சோகமான வாழ்க்கையை வாழ வச்சது மீடியாக்கள் தான் அப்படிங்கிறதையும் தாண்டி மக்களாகிய நம்முடைய பங்கும் இதுல இருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சோசியல் மீடியாலையும் மீடியாக்கள்லையும் இவரை டார்கெட் பண்ணி அவருடைய லைஃப் பாத்தையே மாத்தின பல விஷயங்கள் இங்க இருக்கதா செய்யுது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கான நோக்கம் என்ன, இதோட பின்விளைவுகள் என்னன்னே தெரியாம நாமளும் சிந்திக்காம சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம ஹரிணி டாக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிக்கெட் எடுத்து சென்னைக்கு வந்து தனது சொந்த உழைப்பில் வாங்கிய இடத்தில் உறங்கும் மனித நேயமிக்க தலைவர், சக கலைஞர்களின் தேவை அறிந்து கேட்கும் முன்பே உதவி செய்தவர்தான் கேப்டன். தட்டி கொடுத்து முன்னேற்றிவிடும் முத்து சிற்பி, எண்ணம் போல் வாழ்வு என கருடன் சர்ப்ப தரிசனம் என மக்களையே மெய்சிலிர்க்க வைத்த விஜயகாந்த் விதையாக விதைக்கப்பட்டுள்ளார். இருக்கும்போது இவருடைய அருமை தெரியல, தலைவராகவும் ஆக்க முடியல. இன்னைக்கு இவரை பத்தி பேசி என்ன புண்ணியம்? மிகப்பெரிய நல்ல மனுஷனா காலங்காலமா இருந்தாலும் பல பேருக்கு நல்லது செஞ்சிருந்தாலும் அரசியல்னு வரும்போது ஒரு கூட்டமே காமெடி பீஸா மாத்துறதுக்கு ஆப்போசிட் கட்சிகளா இருந்துட்டே தான் இருக்கும். காமராஜரையே இங்க விட்டு வைக்காத தமிழ்நாடு இவரை மட்டும் சும்மா விட்டுருமா? நம்ம மக்கள் என்ன அவ்வளோ நல்ல மக்களா? அரசியல் மூலமா மக்களுக்கு நல்லது பண்ணலான்னு அரசியல்ல கால் வச்ச நல்ல மனுஷனோட கரியரையே ஸ்பாயில் பண்ணி மன ரீதியான தாக்குதல்கள் நடத்தி கடைசியில இப்ப இவரை இல்லாமலே செஞ்சிட்டாங்க. பலவித மீடியாக்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் மட்டும் இல்லாம உடல் அளவுலையும் பலவித பாதிப்புகளை சந்திச்சு பேச முடியாத அளவுக்கு முடக்கப்பட்ட கர்ஜனை சிங்கம் என்பது சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டது என்பது இங்கு மறுக்க முடியாத உண்மை. இதுல இருந்து இங்கு ஒண்ணு மட்டும் தான் தெளிவா தெரியுது, நல்லது பண்ணணும்னு நினைக்கிற எவனையுமே இந்த சமூகமும் சரி, ஏன் இந்த கடவுளுமே சரி வாழ விட மாட்டாங்க போல. ஒரு மனுஷனை இனிமே பார்க்கவே முடியாதுன்னு தெரிஞ்சும் தன்னை வளர்த்து விட்ட கேப்டனையே மறந்த வடிவேலு மாதிரியான ஜென்மங்களை தான் கடவுள் வாழ வைப்பாரு போல. எது எப்படியோ, யார் வந்தா என்ன வரலனா என்ன, இவருக்காக சொர்க்கவாசலே திறந்து இருக்குன்னு கூட்டிட்டு போக கருடனே வந்துட்டாருன்னு சமாதானமாக வச்ச சம்பவம் தான் இவருடைய இறுதி ஊர்வலத்துல கருடன் வந்து வட்டம் அடிச்சது. மக்களை வியப்போடு பார்க்க வச்ச சம்பவம் தான் இது. ஒரு சிலர் கேப்டன் தான் வந்துட்டாரு அப்படின்னோ, இன்னும் சிலர் கருடன் வேடத்துல பெருமாளே அழைச்சிட்டு போக வந்துட்டாருன்னு சொன்னாங்க. இதனால நம்ம சொக்க தங்கமானது இன்று சொர்க்கத்துக்கு போயிடும்னு ரசிகர்கள் அன்னைக்கு சந்தோஷமும் பட்டாங்க. இதை பத்தி ஒரு ஜோதிடர் சொல்லும் போது பிரமிப்பா தான் இருந்தது. என்னன்னா, மார்கழி மாதத்துல இறந்தவங்களுக்கு பொதுவாவே சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளோட வாகனம் தான் கருடன். சோ வந்தது கருடன் ரூபத்துல வந்த கடவுள் கேப்டனை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகத்தான் வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நல்ல ஒழுக்கத்தை, நல்ல தர்மத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஆன்மாவுக்கு தான் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனால கருடன் நம்ம கேப்டனை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போக வந்ததுன்னு மெய்சிலிருக்க வச்சது இந்த சம்பவம்.
எது எப்படியோ கேப்டனோட வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு பாடத்தை கற்று தந்திருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.